Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து மலபார் ஸ்டைலில் வஞ்சர மீன் தலைக்கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இந்த வஞ்சர மீன் குழம்பை வந்து முத நாள் நைட்டு செஞ்சுட்டு மறுநாள் காலையில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஒரு சூப்பரான மலபார் ஸ்டைலில் வஞ்சர மீன் தலைக்கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். மலபார் வஞ்சர மீன் தலைக்கறி குழம்பு பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ வஞ்சர மீன் தலை எடுத்திருக்கேங்க. ஸோ அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் இதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸு இஞ்சி, இதையுமே தனித்தனியாக நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள். நெக்ஸ்ட் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கடுகு, வெந்தயம் இதெல்லாம் அரை அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இந்த வஞ்சர மீன் கறி வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடம்புளியை ஒரு 4 துண்டு எடுத்து நல்லா தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அந்த கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் கடுகையும் போட்டு நல்லா வெடிக்க விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெயில் இஞ்சி பூண்டு வதங்கும் போதே உங்களுக்கு வாசம் நல்லா கம கமன்னு வருதுங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது கூடயே நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாய் தூள், மல்லித்தூளையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருந்த வஞ்சர மீன் தலையை இதில் போட்டுக்கலாங்க.
இப்போ மீனெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீன் கொஞ்ச நேரத்தில் வெந்துருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு மீன் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த குடம்புளியையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான மலபார் ஸ்டைலில் வஞ்சர மீன் தலைக்கறி குழம்பு செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த வஞ்சர மீன் குழம்பு அடிப்பொலியான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.